ஓம் சாய்ராம். வணக்கம் அனைவருக்கும் என் மனமார்ந்த கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் நான் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எப்போவுமே கிருஷ்ண ஜெயந்தினா முந்தின நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பலகாரம்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இந்த தடவை அது மாதிரி பண்ணலை. ஊருக்கு போயிட்டுருந்தோம் சனி ஞாயிறு கிழமைகளில். அதனால் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி என்னால் என்ன பலகாரம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கிருஷ்ணருக்கு படைச்சி சாமி கும்பிட்டோம். இவ்வளோ பலகாரங்கள்லாம் செஞ்சு இனிப்பு வகைகள்லாம் செஞ்சு தான் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடணுமா, அப்போ தான் கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வருவாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. கிருஷ்ணரே பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு, எவர் ஒருவர் அன்புடனும் பக்தியுடனும் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ அல்லது நீரோ அளித்தால் அதனை நான் அன்போடு ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதை அத்தியாயம் ஒன்பது பதம் இருபத்தாறில் சொல்லியிருக்காரு. ஸ்ரீ கிருஷ்ணர் கோகுலாஷ்டமி பற்றி சில தகவலை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அஷ்டம திதியில் பிறந்து அவர் இளம் வயதில் வந்து கோகுலத்தில் வாழ்ந்தார். அதனால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தையோட பாதச்சுவடுகளை வாசலிலிருந்து வீட்டுக்குள் வருவது போல் நம்ம வந்து வரையணும். முதல்ல வந்து வலது பாத சுவட்டில் தொடங்க வேண்டும். இதனால் கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு வழிபாடு நடத்துவது உகந்தது. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு கோகுலாஷ்டமி ரெகுலராக கும்பிடுற பெரியவங்க என்கிட்ட எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ணர் அவதாரத்தில் அந்த பாலகனாக இருக்கிற கிருஷ்ணர் வந்து மாடு மேய்ப்பதாக தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம், கதைகள்லாம் நிறைய கேட்டிருக்கோம். அவர் வந்து மாடெல்லாம் மேய்ச்சிட்டு மாலை பொழுதில் தானே வீடு திரும்புவார். அதனால் மாலை பொழுதில் கிருஷ்ணர் கோகுலாஷ்டமி வழி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் மூன்று வயது வரை கோகுலத்திலும், மூன்று முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழாம் வயதில் கோபியர்களுடன் எட்டு முதல் பத்து வரை மதுராவிலும் வாழ்ந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான தகவல், கம்சனை வதம் செய்யும் பொழுது கிருஷ்ணருக்கு வயது ஏழாம்.
ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றின இந்த தகவல்கள்லாம் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்காக நான் என்னென்ன பலகாரம்லாம் வீட்டில் செஞ்சேன்னு சொல்கிறேன். அவல் லட்டு செஞ்சுருந்தேன். அவல் லட்டு இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே இல்லை. இதுதான் முதன் முறையாக முயற்சி செஞ்சேன். நல்லாவும் சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ரவா லட்டு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய், அதுக்கப்புறம் தயிர் சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், மிளகு மட்டும் சேர்த்து செஞ்ச மெதுவடை. எப்போவும் பெருமாளுக்கு மெதுவடை செய்யும்பொழுது வெங்காயம் சேர்த்து செய்யக்கூடாது. பெருமாளுக்கு மட்டும் இல்லை, நான் நடு வீட்டில் சாமிக்கு படைக்கிற வடையில் வந்து வெங்காயமே சேர்த்து செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக கிருஷ்ணருக்கு பிடித்த கருப்பு மூக்கடலை செஞ்சேன். அவ்வளோதான், இவ்வளோ தான் என்னால் செய்ய முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஆறு மணி அப்படின்ட்டு யோசிக்கும் போதே கிடு கிடு கிடுன்னு வந்துடுச்சு. மூணு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம் எல்லாம் செய்கிறதுக்கு. அஞ்சு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட எல்லா சமையலும் முடிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் பூஜை வேலையும் ஒரு பக்கம் சமையலும் மாற்றி மாற்றி ரெடி பண்ணிகிட்ருந்தேன். மாக்கோலம் வந்து பச்சரிசி மாவு நிறையா அரைச்சி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்ருந்தேன். அதில் தான் மாக்கோலம் போட்டேன். எப்போவுமே வந்து கோல மாவில் தான் போடுவேன். இந்த தடவை மாக்கோலம் ட்ரை பண்ணேன், அழகாகவே வந்தது. இந்த பூஜை ரூமில் இருக்கிற தோரணை வந்து என் பொண்ணு கோர்த்தாங்க. வெளியே வாசலில் வந்து என் பையன். இன்றைக்கி வந்து எங்களோட ராதை வந்து அழகாக ரெடி ஆகிட்டாங்க. ராதை தான் வந்து எப்போவுமே கிருஷ்ணாவுக்கு வந்து பரிமாறுறது எல்லாமே செய்வாங்க. பூஜை வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பண்ணுறது ரொம்ப விசேஷம். குழந்தைங்க தான் செய்யணும். இப்போது குழந்தைங்க வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறது, சேட்டை பண்ணுற குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அது மாதிரி நம்ம குழந்தைங்க இருந்தால் இது மாதிரி கிருஷ்ணர் வேஷமோ ராதை வேஷமோ வேஷமோ போடும்போது நம்ம குழந்தைங்க நாம் எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக சிறந்ததாக விளங்கும் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. என் பையன் சின்னதாக இருக்கும்போது அவன் தான் வந்து கண்ணா வேஷம் போடுவான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணரோட வேஷம் போடுறது. இப்போ வந்து என் பொண்ணு போடுறாங்க. கிருஷ்ணர் ஜெயந்தி அப்போது பூஜை வேலைகளில் அதிகமான வேலைகளை வந்து என் பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பாதம் போடுறது வந்து நானும் என் பொண்ணும் தான் சேர்ந்து போட்டோம். பாதம் போடுறது ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. பாதம் வந்து வலது பக்கமாக கால் எடுத்து வைக்கிற மாதிரி ஆரம்பித்தோம். பூஜை ரூமில் முடியும் போதும் கரெக்டாக வலது பக்கம் வந்து சாமி ரூம் கிட்ட வந்து முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாதம் வரைகிறப்போ ரெண்டு பேரும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு பாடிக்கிட்டே போட்டு வந்தோம். அவ்வளோ பாதங்களையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்களுக்கு வந்து லீவுன்றதுனால கிருஷ்ண ஜெயந்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் கூட வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க என் ரெண்டு பசங்களும். இது போல் தான் வந்து சிறப்பாக முடிஞ்சுது எங்களோட பூஜை அன்னைக்கு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு வந்து நம்ம சஷ்டி விரதம் போல தான். கோகுலாஷ்டமி கிருஷ்ணரை நினச்சி கும்பிட்றவங்க அடுத்த வர அடுத்த கோகுலாஷ்டமிக்குள்ளே கண்ணன் வந்து அவங்க வீட்டில் தவழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் குழந்தைங்களோட வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி முன்னேற்றத்துக்கும் கோகுலாஷ்டமி வந்து ஒரு சிறந்த வழிபாடு. கோகுலாஷ்டமி வழிபாடு வந்து எங்களுக்கு சுத்தமாக பழக்கமே கிடையாது. பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்வில் நலங்களும் வளங்களையும் அள்ளி தரக்கூடிய இந்த வழிபாட்டை வந்து நம்ம செய்ய தவறிடுறோம். நான் வந்து எளிமையாக எப்போவுமே செய்வேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் இந்த மாதிரி கொஞ்சம் சிறப்பாக செய்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு பிடிச்ச பாலிலான வெண்ணெய், தயிர், பால் இது போல் ஒரு அஞ்சு வகையான நெய்வேத்தியம் படைச்சி நான் வந்து கும்பிடுவேன் கிருஷ்ணரை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இது போல் வேறொரு தகவலோட பூஜை வீடியோ பார்க்கலாம். பாய்.